அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி பாகம் 3 போன பகுதியின் தொடர்ச்சியாக வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் யூஜியானாவை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம் அல்லவா? நீராளிக்குள் நுழைந்த யூஜியானா உட்புறமாக இருந்த கண்ணாடிக்கு முன்னால் நின்று தன் ஆடைகளை களைந்தாள். அப்போதுதான் தன் அடிவயிற்றில் ஓர் அதிசயத்தை கண்டாள். அங்கே கருப்பாக 2 விரல் அகலத்தில் ஒரு நட்சத்திர மச்சம் இருந்தது. அது எப்போதுமே இருந்து அவள் கவனிக்காமல் இருந்தாளா? இப்போது அது புதிதாக தோன்றியிருக்கிறதா? ஏற்கனவே இருந்தது போலும் ஒரு கனவு, இல்லாதது போலும் ஒரு நினைவு. வண்ணக் கலவையில் ஏதாவது கரித்தூள் கலந்திருந்து அங்கே ஒட்டியிருக்க கூடுமா? அல்லது உள்ளாடையில் இருந்த சாயமா? அவள் அதை துடைத்து துடைத்து பார்த்தாள். மச்சம்தான் என்பதனை உறுதி செய்து கொண்டாள். நீரிலே இறங்கி நீராலும் கழுவி பார்த்தாள். சந்தேகமே இல்லை, நிச்சயமாக மச்சம்தான். அவளுக்கு அச்சம் பிறந்தது. கருவுற்றிருக்கும் பெண்ணின் அடிவயிற்றில் நட்சத்திர மச்சம் தோன்றுவது அழிவுக்கு அடையாளம் என்பது அந்நாளைய யூதர்களின் நம்பிக்கை. யாரிடம் காட்டி இதற்கு விளக்கம் கேட்பது? நிச்சயமாக ஒரு பெண்ணிடம்தான் காட்ட முடியும். எந்த பெண் இதற்கு விளக்கம் கூறக்கூடிய திறமை உள்ளவள்? அவளால் இப்போது ரசனையோடு நீராட முடியவில்லை. வெளியிலிருந்து வந்த நீரில் செத்துப்போன சிறிய மீன் ஒன்று மிதந்து வந்தது. இது என்ன இரண்டாவது சகுனம்? அவளால் குளிக்கவே முடியவில்லை. எழுந்து புத்தாடை உடுத்திக்கொண்டு நீராழி மண்டபத்தை விட்டு வெளியே வந்தாள். தூரத்தில் யாரோ ஒரு பெண் ஸ்ருதியே இல்லாமல் பாடுவது அவளுக்கு கேட்டது. கூர்ந்து கவனித்தாள். ஐயாமார்களே, அம்மாமார்களே, வரும் பொருள் உரைக்கும் மலைக்குரத்தி நான். அம்மனின் ஆவேசம் வரப்பெற்றவள் நான். நாளை வரப்போவதை இன்றே சொல்லும் நல்ல சக்தி எனக்குண்டு. வயிற்றில் இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணா என்பதனையும் சொல்லுவேன். போன ஜென்மத்தில் நீங்கள் யாராக இருந்தீர்கள் என்பதனை புட்டு புட்டு வைப்பேன். கொங்கு நாட்டிற்கு நீ செல்லப் போகிறாய் என்று மாதவிக்கு நான் தான் சொன்னேன். பாண்டிய நாடு விடுதலை பெறப்போகிறதென்று வரகுண பாண்டியனுக்கு நான் தான் தெரிவித்தேன். வடதேசத்தில் உள்ள உச்சிந்தை மாகாணம் என்ற உஜ்ஜயினியின் எதிர்காலத்தையே நான் தான் கணித்து கொடுத்தேன். உங்களது கையை காட்டுங்கள், காலத்தை நான் சொல்கிறேன். ஐயாமார்களே, அம்மாமார்களே, வரும் பொருள் உரைக்கும் மலைக்குரத்தி நான் என்று அவள் பாடினாள். நெருப்பிலே நெய்யை விட்டது போல் யூஜியானாவின் நினைவிலே ஆசையை தூண்டிற்று அந்த பாடல். உடனே அவள் கைத்தட்டி காவலனை அழைத்தாள். அவளுக்காக நியமிக்கப்பட்டிருந்த அந்தரங்க சேவகன் ஓர் அலி. அந்த பெண்ணை அழைத்து வா என்று அவனுக்கு ஆணையிட்டாள் யூஜியானா.
அவன் சென்று அழைத்து வந்தான். அசல் தென்னாட்டு மலைக்குரத்தி அவள். மூக்கிலே நத்து போட்டிருந்தாள். காதுகளிலே கொம்பு, கழுத்திலே கருமணி மாலை, கைகளில் காவிக்கயிறு, இடுப்பிலே அரைப்பாவாடை, மார்பிலே தாவணி, அள்ளி முடிந்த கோடாலி கொண்டை, காலிலே மிகப்பெரிய வெள்ளித்தண்டைகள். அவள் நடந்து வந்த ஓசையே இரவில் பேய் பிசாசுகள் நடந்து வரும் ஓசை போல் அவளுக்கு கேட்டது. தன் தனி அறையில் அவளை அழைத்துச் சென்றாள் யூஜியானா. உள்ளே செல்ல தயங்குவது போல் அவள் காட்டிக்கொண்டாள். பரவாயில்லை என்று அவளை அழைத்து சென்றாள் யூஜியானா. யூஜியானாவின் வலது கை நீண்டது. அந்த கையிலே மலைக்குரத்தியின் மந்திரக்கோள் விழுந்தது. ஏதேதோ தெய்வங்களின் பெயர்களை சொல்லி கண்களை மூடிக்கொண்டே குரத்தி பாடினாள். கடைசியாக கபடாபுரத்து காலதேவதை அம்மா என்று சொல்லி நிறுத்தினாள். மூடிய கண்களை திறந்தாள். யூஜியானாவின் முகத்தையே உற்று பார்த்தாள். பிறகு பாட்டு மூலமே ஒரு கதையை சொல்ல ஆரம்பித்தாள். தெற்கே கபாடபுரம் என்றொரு நகரம் இருந்தது. பாண்டியர்கள் ஆண்ட முதல் தலைநகரம் அதுதான். அதை ஆண்டு கொண்டிருந்த பாண்டியர்களில் ஒருவன் கடல்வழி பயணத்தில் கைதேர்ந்தவன். ஏராளமான கடற்படைகளை வைத்திருந்தான். அவனும் அவனது வீரர்களும் ஒரு சமயம் தெற்கே பயணம் செய்து 60 நாள் பயணத்தில் மெக்காசி என்ற, அதாவது மெக்சிகோ என்ற நாட்டை அடைந்தார்கள். அந்த நாட்டு பழங்குடி மக்களை அப்போது ஆண்டு கொண்டிருந்தவன் அல்பான்சோ. அவரது ஒரே மகள் ஜீனா. அவர்களும் சூரியனையும் சந்திரனையும் வணங்குகிறவர்கள். அதனால் அவர்கள் பாண்டிய மன்னனை வரவேற்று தங்கள் விருந்தினராக ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். மெக்காசி நாட்டில் ஒரு நதி ஓடிக்கொண்டிருந்தது. மீன்களே இல்லாத நதி அது. அந்த நதியில் பாண்டிய மன்னன் குளித்தான். மறுநாளே ஏராளமான மீன்கள் தோன்றின. அதில் ஆச்சரியம் அடைந்த அல்பான்சோ பாண்டிய மன்னனை தெய்வமாக வழிபட்டான். மெக்காசி நாட்டில் பாண்டிய மன்னன் தங்கி சைவ கோயில்கள் கட்ட ஆரம்பித்தான். முதலில் சூரியனுக்கு ஒரு கோயில் கட்டினான். அந்த கோயிலை கட்டுவதற்காக 6 திங்கள் அவன் அங்கே தங்கினான். அந்த இடைக்காலத்தில் அவனது அழகில் தன்னை பறிகொடுத்தாள் ஜீனா. ஜீனாவை அவனும் மனதார நேசித்தான். ஒருவரில்லாமல் ஒருவரில்லை என்கின்ற அளவுக்கு அவர்கள் உறவு வளர்ந்தது. அல்பான்சோ அவளை தடுக்கவில்லை. மெக்காசி நாட்டு பழங்குடியினர் வழக்கப்படி பாண்டிய மன்னனுக்கு நெற்றியில் 3வது கண் வைத்து ஜீனாவை அவனுக்கே மணமுடித்து கொடுத்தான் அல்பான்சோ. அந்த திருமணத்தில் எல்லோருமே 3 கண் வைத்துக்கொண்டு நடனமாடினார்கள். அதற்கு முன்பே அங்கே சைவம் பரவியிருந்த காரணத்தால் அந்த நடனத்தை சிவநடனம் என்றே அழைத்தார்கள்.
மெக்காசி நதிக்கரையில் ஒரு பர்ணசாலை அமைக்கப்பட்டு பாண்டிய மன்னனுக்கும் ஜீனாவுக்கும் சோபன முகூர்த்தம் நடந்தது. வானத்தில் ஒரு புதிய நட்சத்திரம் தோன்றிற்று. அந்த நட்சத்திரத்தை அவர்கள் கவனிக்கவில்லை. இருவரும் சந்தோஷமாக இருந்துவிட்டு காற்றுக்காக நதிக்கரை ஓரமாக வந்தார்கள். இப்போது வானத்தில் இருந்த அந்த நட்சத்திரம் எரிந்து விழுந்தது. அதை அவர்கள் பார்த்தார்கள். ஆனால் அதற்கோர் அர்த்தத்தை அவர்கள் கற்பித்துக் கொள்ளவில்லை. 4 திங்கள் அவளோடு சந்தோஷமாக இருந்துவிட்டு சூரியன் கோவிலுக்கு நீராட்டு விழா நடத்திவிட்டு அவளையும் அழைத்து கொண்டு பாண்டிய மன்னன் புறப்பட்டான். அல்பான்சோவும் மெக்காசி நாட்டு மக்களும் அவர்களை வழி அனுப்பினார்கள். தன்னோடு வந்த வீரர்களில் 50 பேரை மட்டும் கப்பலில் அழைத்து கொண்டு மற்றவர்களை மெக்காசி நாட்டிலேயே கோயில் கட்டுவதற்காக விட்டுவிட்டான் பாண்டியன். அவர்கள் ஏறி சென்ற கப்பல்கள் 30 நாள் பயணம் செய்து நடுக்கடலிலே வந்து கொண்டிருந்த போது எதிரே புது கப்பல்கள் அவர்கள் கண்களுக்கு தெரிந்தன. அந்த கப்பலில் வந்தவன் காலசூரியன் என்பவன். அவன் கபாடபுரத்து தேவதத்தன் என்ற வணிகனுடைய மகன். அவனோடு வந்தவர்கள் 200 பேர். 2 கப்பல்களும் சந்தித்து கொண்டபோது மரியாதைக்காக மன்னனின் கப்பலில் தாவி வணக்கம் செலுத்தினான் காலசூரியன். அவன் கண்களில் ஜீனா தென்பட்டாள். அவள் 4 மாத கர்ப்பிணி. அவளை பார்த்த உடனேயே காலசூரியன் உடம்பில் காமவெறி தீயாக எரிந்தது. காமவெறியில் தந்தையையே கொன்றவன் அல்லவா அவன்? மன்னனையே பகைத்து கொள்ள அவன் தயாரானான். நடுக்கடலில் போர் மூண்டது. பாண்டிய மன்னனும் அவனது வீரர்களும் கொல்லப்பட்டார்கள். காலசூரியன் ஜீனாவை கட்டியணைக்க முயன்றான். அவள் ஆவேசத்தோடு, நில், என்னை தொடாதே, என் கணவனை கொன்ற உன்னை கொல்ல எனக்கு சக்தி இல்லை. ஆனால் அடுத்த ஜென்மத்தில் என் வயிற்றிலே உனக்கொரு குழந்தை பிறந்து அதுவே உன்னை அழிக்கும். சூரிய பகவான் மீது சத்தியம் என்று கூடிவிட்டு நடுக்கடலிலே குதித்து விட்டாள். கடல் கொந்தளித்தது. காலசூரியனும் அவனது வீரர்களும் கடலில் மூழ்கினார்கள். அதே கடல் அப்படியே பெருக்கெடுத்து கபாடபுரம் வரை வந்து கபாடபுரத்தையும் அழித்துவிட்டது. அந்த ஜீனாதான் யூத ஜாதியில் பிறந்த நீ. அந்த காலசூரியன்தான் மூன்றாம் சேரமான். உன் வயிற்றில் வளரும் குழந்தைதான் அவரை கொல்லப்போகிறது, சேர நாட்டையும் அழிக்கப் போகிறது. அதற்கு அறிகுறியாகத்தான் மெக்காசி வானத்தில் எரிந்து விழுந்த நட்சத்திரம் உன் அடிவயிற்றில் மச்சமாக தோன்றியிருக்கிறது என்றாள் குரத்தி. யூஜியானாவுக்கு தன் உடல் முழுவதும் ஜில்லிட்டு விட்டது போல் தோன்றிற்று. அத்தியாயம் 10. ஊசலாடும் தர்மம். ராஜசேகர சுவாமி சொன்ன பூர்வ ஜென்ம கதையில் சேரமானுக்கு உண்மையிலேயே நம்பிக்கை பிறந்துவிட்டது. அஞ்சலவேலை பற்றியோ தரங்கிணியை பற்றியோ முன்பின் தெரியாத அவர் அவர்களையும் அவர்களோடு தான் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியையும் சேர்த்து சொன்னதால் அவரது வரும் பொருள் உரைக்கும் தன்மையில் அவருக்கு நம்பிக்கை உண்டாயிற்று. நாடி சாஸ்திரம் பற்றி சேரமான் கேள்விப்பட்டிருக்கிறார். ஆகவே இவை உண்மையாக இருக்கலாம் என்று நம்பினார். மலையில் இருந்து திரும்பிய உடனேயே இந்த நிகழ்ச்சி நடைபெற்றதால், இந்த செய்தி சொல்லப்பட்டதால் இதில் சிறிது கூட சந்தேகம் பட அவரால் முடியவில்லை. ஒரு வயிற்றில் ஒரு குழந்தை வளருகிறது. அது தனக்கும் சேர நாட்டுக்கும் அழிவு சக்தியாக விளங்கப் போகிறது. இந்த செய்தி யூஜியானவை பற்றியதாக அல்லாமல் வேறு யாரை பற்றியதாக இருக்க முடியும்? எல்லோரும் அறிந்து கொள்ளும்படி அந்த செய்தியை நிமிர்த்தகர் சொல்லிவிடுவாரோ என்று சேரமான் பயந்தார். சுவாமி, எல்லா விஷயங்களையும் நாம் திருவஞ்சை களத்திற்கு சென்று பேசிக்கொள்ளலாம், வாருங்கள் புறப்படலாம் என்று அவரை அழைத்தார். நல்லது, நானும் சற்று ஓய்வாகவேதான் வந்திருக்கிறேன், செல்லலாம் என்று ஒப்புதல் அளித்தார் ராஜசேகர சுவாமி. எல்லோரும் ரதங்களில் ஏறினார்கள். மெல்லிளங்கோதையும் மார்த்தாண்டவர்மனும் வழி அனுப்பினார்கள். பத்மாவதியோடு ஒரே ரதத்தில் செல்ல வேண்டிய சேரமான் அவளையும் தரங்கிணியையும் ஒரு ரதத்தில் ஏற்றிவிட்டு தம்மோடு ராஜசேகர சுவாமியை ஏற்றிக்கொண்டார். ரதம் புறப்பட்டு கொஞ்ச நேரம் வரையிலே இருவரும் எதுவும் பேசவில்லை. அந்த ரதத்தில் பூட்டப்பட்ட இரட்டை குதிரைகளின் காலடி ஓசை ஏதோ ஓர் அவல ஒளி போல் சேரமானுக்கு தோன்றிற்று. குதிரை கனைத்தது கூட குழந்தை ஒன்று பயங்கரமாக சத்தமிடுவது போல் அவர் காதுகளுக்கு கேட்டது. சரியோ தவறோ, ஒரு விஷயம் நம்பும்படி சொல்லப்பட்டுவிட்டால் அது வினாடிக்கு வினாடி விஸ்வரூபம் எடுக்கும். யூஜியானாவை நினைக்கும் போது அவளது அழகும் அறிவும் அன்பும் சேரமானின் உயிரில் நின்று விளையாடின. நிமிர்த்தகர் சொன்ன அந்த செய்தியை நினைக்கும் போது அவரது கற்பனா சக்தியில் பேய் ஒன்றின் தேவதா வடிவம் போல் அவள் தோன்றினாள். தனது பூர்வ ஜென்மத்தின் மற்ற பகுதிகளையும் அறிந்து கொள்ள அவர் விரும்பினார். சுவாமி, நீங்கள் சொன்ன விஷயங்கள் உண்மைதான். ஒரு குழந்தை ஒரு வயிற்றில் வளர்வது உண்மைதான். பூர்வ ஜென்மத்தை பற்றி எனக்கு தெரியாது. இந்த ஜென்மத்தை பற்றி நீங்கள் சொன்னவை சரியானவையே. ஆனால் பூர்வ ஜென்மத்தில் என் கடைசி கதையின் தொடர்ச்சி என்ன? இப்படி ஒரு குழந்தை இந்த ஜென்மத்தில் வரவேண்டிய அவசியம் என்ன என்று கேட்டு சுவாமிகளின் மௌனத்தை கலைத்தார். உன் முதல் கதை கதலியின் கதை, இந்த குழந்தையின் கதை கடைசி கதை. இவை இரண்டுக்கும் இடையில் இன்னும் ஒரு கதை உண்டு. அதுதான் உன் மனைவி பத்மாவதியின் கதை. கேள். கோதத்தன் மகள் கதலி இறந்ததும் பூதத்தன் மகள் பவளவல்லியின் மீது உன் பார்வை திரும்பியது.
பவளவல்லி பிடிவாதக்காரி. தன் அழகை பற்றியும் அறிவை பற்றியும் அவளுக்கு ஒரு ஆணவம் உண்டு. அவள் உன்னை மிகவும் அலட்சியப்படுத்தினாள். கபாடபுரத்து பெண்கள் எப்படி இருப்பார்கள் என்று நான் உனக்கு சொல்லவில்லையே. இன்றைய சேரநாட்டு பெண்களைப் போல் அவர்கள் தலைமுடியை நீளமாக வளர்ப்பதில்லை, கொண்டை போடுவதும் இல்லை. பசுவின் நெய் போட்டு சுருட்டி விடுவார்கள். ஒரே பாவாடையை மார்பு வரை அணிந்து அதன் ஒரு புறத்தை வலதுபுற தோளின் மீது முடிச்சாக போட்டுக் கொள்வார்கள். முழங்காலுக்கு கீழே ஆடை இருக்காது. ஆனால் பாதத்துக்கும் முழங்காலுக்கும் நடுவே வங்கி வளையல் ஒன்றை மாட்டியிருப்பார்கள். ரோமமில்லாத கால்களில் அவை தகதகவென பிரகாசிக்கும். பவளவல்லியின் மீது பைத்தியம் கொண்ட நீ அவளது இல்லத்திலேயே அவளை சந்திக்க பல தடவை முயன்றாய். அதில் தோல்வியுற்ற காரணத்தால் முத்து மண்டபத்தில் அவளை சந்திக்க விரும்பினாய். அங்குதான் ஆண்கள் நுழைய முடியாதே. அதற்காக நீ பெண் வேடம் போட முடிவு செய்தாய். ஒரு பெண்ணுக்குரிய நளினமும் உன்னிடம் இருந்ததால் அதை உன்னால் சுலபமாக செய்ய முடிந்தது. ஏடு படிக்கும் பெண் போல் ஒரு நாள் அந்த மண்டபத்திற்குள் நுழைந்தாய். ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு மூலையில் அமர்ந்து ஏடு படித்துக் கொண்டிருந்தார்கள். பவளவல்லிக்கு சற்று தூரத்தில் சென்று நீ அமர்ந்தாய். பெண் வேடம் தரித்திருந்தவன் ஒரு ஆண் என்று தெரிந்ததா? மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.